இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, செண்டு மல்லி அப்படிங்கிற கேந்தி பூ வளர்ப்பு முறை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேயே அறுவடைக்கு வந்துடும். இப்போ வந்து இது வந்து ஒரு வச்சு ஐம்பத்தி மூணு நாள் ஆகுது. இதோட வளர்ப்பு முறை மற்றும் இதை எப்படி வளர்க்கணும், இதுக்கு என்ன உரம் கொடுக்கணும், என்ன மாதிரி மருந்து அடிக்கிறோம் அப்படி டீட்டெயிலாக இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முதல்ல கேந்தி பூ வந்து நாற்று தேர்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த டைமில் நீங்கள் நடுறீங்க அதை கணக்கு பண்ணி நம்ம வந்து நாற்று நடணும். எதுக்குன்னா இதுமாதிரி காற்று காலத்தில் நீங்கள் நட்டிங்க அப்படின்னா குட்டை ரகம் தான் நடணும். கொஞ்சம் ஹைட்டான ரகம் நட்டோம் அப்படின்னா பெஞ்ச் ஸ்டால் அந்த மாதிரினா உடையிறக்கான நிறைய அந்த காற்றுல அந்த கிளைகள் வந்து உடைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம நட்டிருக்க ரகம் பார்த்திங்கன்னா நம்ம நட்டிருக்க ரகம் வந்து supreme yellow. இது வந்து நல்லா ரொம்ப பெரிய பூவாக இருக்காது, மீடியம் சைஸ் பூவிலேயே நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா காற்றுக்கு வந்து உடையாது. இது வந்து நல்லா குட்டை ரகம். இது செடியை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி தான் இதோட செடி வரும், அதோட ஹைட் வராது. அப்படிங்கிறதுனால இது வந்து நமக்கு காற்று காலத்தில் வந்து உடையறக்கான வாய்ப்பு கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடியது. கொஞ்சம் நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிற்காத ஏரியாவை மட்டும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நடவு பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஒரு நாலு நாள் நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக செடி வந்து அழுகிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பூச்சி தாக்குதல்லாம் பெரிய லெவலில் ஒன்றும் வராது. இதில் வந்து பச்சை புழு தான் அதிகமாக இருக்கும். நான் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பச்சை புழு தாக்கம் மட்டும்தான் இருக்கும். பெரிய லெவலில் மருந்து அடிக்க வேண்டியது கிடையாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபெக்ஸ் அப்படிங்கிற மருந்து வந்து ப்ரொஃபினோபாஸ்ங்கிற மருந்து வந்து ஒரு இருபத்தஞ்சி மில்லி டேங்க் போட்டு அடித்தா போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து அடித்தாலே இந்த நோயுமே வராது. இந்த ரகம் வந்து எங்கே கிடைக்கும்னா ஓசூர் நாற்று நம்ம வந்து வாங்கி நடுறோம். இது வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு மூணு பறி பறிச்சிருக்கோம். இன்னும் வந்து இன்னொரு மூணு நாள் ஆடி பெருக்கு வர்றதுனால பறிக்காமல் மொத்தமாக பறிச்சிக்கலாங்கிறக்காக பூவை வந்து செடியில் பறிக்காமல் விட்டுருக்கோம். ஆனால் இந்த சைஸ் பூலாம் பறிக்க வேண்டிய பூ நம்ம வந்து ஆடிப்பெருக்குக்கு விலை இருக்கும் அப்படிங்கிறக்காக பறிக்காமல் விட்டுருக்கோம்.
இந்த நாற்று விலையை பார்த்திங்கன்னா ஒரு நாற்றோட விலை வந்து ரெண்டு ரூபா வந்திருக்கு. ஒரு சீசனில் ஒவ்வொரு விலை இருக்கும். நமக்கு கிடைச்ச விலை பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா. supreme yellow நல்ல ரகம், நல்ல குட்டை ரகத்துக்கு நல்லா பூ பெரிய பூவாக வருது. மேலும் பார்த்திங்கன்னா இதோட ஆயுள் காலம் வந்து ஒரு ரெண்டு மாதம்தான். பூ நாற்பத்தஞ்சு நாளில் ஸ்டார்டிங் ஆகுதுன்னா அடுத்த அறுபது நாளில் பூ வந்து பூத்து முடிஞ்சிடும். செலவு கம்மியாக ஏதாட்டும் ஒரு வாரம் டெய்லி வருமானம் வர்ற மாதிரி பண்ணோம்னா கண்டிப்பாக கேந்தி பூ நடவு பண்ணலாம். இப்போ நம்ம நடுறதுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் நாற்று நடவு பண்ணியிருக்கோம். ஒன்றைக்கு ஒன்றை இடைவெளியில் நட்டிருக்கோம். மேலும் கேந்தி பூ பற்றியான எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.